உலகெங்கும் உள்ள Essence Astro 2K நேயர் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது புது பானை, பொங்கல், இனிப்பான கரும்பு, இந்த மாதிரி பொருட்களை வச்சுதான் நம்ம இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறோம். அப்படிதான் நம்ம இந்த மாதத்தையும் நம்ம தொடங்குறோம். சேர்ந்து வாழுற ஜீவராசிகளுக்கும், மாடு, ஆடு, நம்ம கூடவே இருக்கிற பிராணிகளுக்கும் நம்ம நன்றி சொல்ற விதமா தான் இந்த பொங்கலையும் நம்ம கொண்டாடுறோம். கூடவே நம்ம காணும் பொங்கலையும் கொண்டாடுறோம். நம்ம உறவுகளோட சேர்ந்து நம்ம மகிழ்ச்சியை பரிமாறிக்கிட்டு நம்மளோட சந்தோஷத்தை அதிகரிக்கிறோம். இந்த பொங்கலோட சிறப்புகளை நமக்கு விளக்குறதுக்கு வேண்டி சென்னையில இருந்து சிறந்த ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ஆகிய திரு மோசஸ் ஐயா அவர்களும், மேலும் ஜோதிட வசஸ்பதி மற்றும் வாஸ்து நிபுணராகிய புருஷோத்தமன் அவர்களும் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மோசஸ் ஐயா வணக்கம். இந்த பொங்கலை பத்தியுள்ள சிறப்புகளை நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம். ஸோ எசன்ஸ் அஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ ஏன்னா இந்த பொங்கலை பத்தி சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா இந்த பொங்கல் பண்டிகை பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாவே கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் இந்த பொங்கல் பண்டிகை. ஏன்னா நம்ம பெரும்பாலும் என்னடா இது இந்தியா ஃபுல்லா கொண்டாடுவோமே அப்படின்னு சொல்லிங்கன்னு வச்சுங்களேன், எல்லார் மனசுல ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா நம்ம ஊர்ல தான் இது பொங்கல் பண்டிகைன்னு கொண்டாடுவோம். பெரும்பாலும் இதை என்னன்னாக்கா வடநாட்டுல நீங்க கேரளா, ஆந்திராலெல்லாம் போனீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளால போனா மகர ஜோதி, இப்ப ஐயப்பனுக்கெல்லாம் போய் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ மகர சங்கராந்தி அப்படின்றது ஏன்னா சங்கரன்னாவே சூரியன் அப்படின்றது அதுல ஒரு உள்ள அர்த்தம் இருக்கு. அதனால மகர சங்கராந்தின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நார்த் இந்தியாவில் கூட இது நிறைய எல்லா இந்தியா ஃபுல்லாகவும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையை தான் இந்த பொங்கல் பண்டிகை இருக்கிறது. ஸோ இந்த பொங்கல் பண்டிகை சிறப்பே என்னன்னு வச்சுங்களேன், ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கணும். நிறைய பேருக்கு வழி எப்போ பிறக்கும், தை மாசம் காத்திருப்பாங்க. நிறைய பேர் திருமணத்துக்காக காத்திருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில தான் ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்குமான்னு காத்திருப்பாங்க. ஏன்னா தை மாதம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க அறுவடை திருநாள் கூட சொல்லுவாங்க. ஏன்னா இப்பதான் பார்த்தீங்கன்னா தை மாதம் தான் அந்த நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி பார்த்தீங்கன்னா அதை எடுத்து விற்று அதன் மூலியம் வரக்கூடிய பொருளை அதை வச்சு நிறைய பேர் வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். திருமணம் நிகழ்வு இருக்கும். வீட்டில் நிறைய சுப நிகழ்வு எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயம் என்னன்னாக்கா, ஏன்னா இதை வந்து இந்திர பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்திரனும் சூரியனும் பார்த்தீங்க இருந்தால் தான் விவசாயம் என்பது நடக்கும். ஏன்னா விவசாயத்துக்கோட அதிபதி பார்த்தீங்கன்னா இந்திர பகவான் தான். ஸோ இந்திரன் தான் பார்த்தீங்கன்னா, இந்திர பகவான் நல்லபடியா நம்ம கிட்ட இருந்தாருன்னா, இந்திரனோட அருள் கிடைச்சாதான், அதனாலதான் நம்ம வாழ்க்கையில எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கும். பாத்தீங்களா? இந்திர பகவானோட அருளை கொண்டுதான் நம்ம வாழ்வில் நாம் அடையக்கூடிய சகல ஐஸ்வர்யம். ஏன்னா இந்திர லோகத்துல எப்படி சொல்லுவாங்க, இந்திரனாவே அப்படி எப்போதும் பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சிக்கு அங்க குறைவே இருக்க, ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரிதான் இந்திர லோகம் இருக்கு. அதை தான் சொர்க்கம்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்திர லோகத்தை இந்திரனை வழிபட்டு நம்மளோட பொங்கல் வைக்கும்போது நம்ம வாழ்க்கையிலும் இந்திரலோ சொர்க்கம் மாதிரி நம்ம வாழ்க்கையும் அமையணும் அப்படின்ற ஒரு தன்மையில தான் இந்த பொங்கலுக்குள்ள பொங்கல் பண்டிகை. மேலும் என்னன்னாக்கா சூரியன் இருந்தாதான் இயக்கமே நடக்கும். ஸோ சூரியன் இருந்தாதான், ஏன்னா நம்ம ஒரு செடி வளர்றதுனால சூரிய ஒளியில தான், அதுதான் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில இருக்க அந்த பச்சையத்தை எடுத்து தான் அது உயிர் சத்துக்களா மாதிரி நெல்மணியாவோ ஏதோ மாங்காய் தேங்காய் ஏதோ ஒன்று வளரும். ஸோ அப்போ அந்த சூரிய ஒளியும் தேவை. அப்போ இதை ரெண்டுமே அடிப்படையாக வைத்து தான் நம்ம முன்னோர்கள் ஸோ இதை நமக்கு இந்த பொங்கல் திருவிழாவை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த பொங்கலோட இன்னொரு சிறப்பு என்னக்கா, நாம மட்டும் கொண்டாடினா போதாது, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விலங்குகள் உறவுகள் அப்படின்னு கொண்டாடினாதான் இதுக்கு மாட்டு பொங்கல், மேலும் காணும் பொங்கல் அப்படின்னு உறவுகளோட கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் காணும் பொங்கல்னா, நம்ம வீட்டு வழங்கக்கூடிய அந்த பசுக்கு மற்றும் அந்த எருது இந்த மாதிரியான விஷயம் விலங்குகளுக்கு இதுக்கெல்லாம் செய்யக்கூடியது ஒரு மாட்டு பொங்கல். அதுக்கு ஒரு நன்றியை சொல்லணும் இல்லையா? சூரியனுக்கும் ஒரு நன்றியை சொல்லணும், இந்திர பகவானையும் அழைச்சி நாமளும் நம்மளோட வாழ்க்கை சொர்க்கமா மாறணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் நாம இந்த பொங்கலை கொண்டாடுறோம்.
அருமையா சொன்னீங்க ஐயா, நன்றிங்க ஐயா. எனக்கே இந்த விஷயங்கள்லாம் புதுமையா இருக்கு, நேயர்களுக்கும் இது புதுமையா இருக்கும்னு நினைக்கிறேன். புருஷோத்தம ஐயா வணக்கம். ஐயா, பொங்கலை எந்த நேரத்துல வச்சா சிறப்பா இருக்கும்? நீங்க கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க ஐயா.
Essence Astro 2K நேயர்களுக்கு அடியேன் வணக்கம். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்க கேட்டிருந்தீங்க இப்போ வந்து பொங்கல், தைப்பொங்கல், தைப்பொங்கல்னாலே பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். மேக்சிமம் உலக மக்கள் எல்லாம் கூட கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழோட பெருமை எல்லாத்துலயும் நிலைச்சி இருக்கு. இந்தியாவில மேக்சிமம் நம்மளோட விவசாயம், சரிங்களா, விவசாயம் சார்ந்த அன்பர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு இந்த காலகட்டத்துல நம்ம சூரிய பகவானை வேண்டிக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் சூரியன், சரிங்களா, சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம். ஸோ அந்த காலகட்டத்துல வந்து உத்தராயணம் அப்படின்ற ஒரு காலகட்டமா தொடங்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டா தான் பிரிச்சிருப்பாங்க எப்பவுமே, தட்சிணாயனம் உத்தராயணம் சொல்லிட்டு. ஸோ இந்த தட்சிணாயனம் 6 மாதங்கள் கடந்துருச்சு, இப்போ உத்தராயண காலம் தொடங்குது. ஸோ எல்லாருக்கும் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது சூரிய ஒளி இப்போ அதிகமா வந்து பூமி மேல படப்போகுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலம் வந்து தொடங்குதுன்னு சொல்லலாம். இந்த தொடக்கத்தின் காரணமாக தான்.
இதுக்கு முன்னாடி தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாசத்துல அறுவடை எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஒரு மாடர்ன் கல்ச்சர்ல பாத்தீங்கன்னா 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி அறுவடை பண்ற மாதிரி எல்லாம் மாறிடுச்சு. ஆனா மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னமும் இந்த விவசாயத்தை ஆதரிச்சுட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா ஆதரிக்கணும், விவசாயம் சார்ந்த பொருட்களையும் பயன்படுத்தணும், அவங்களும் நல்லா இருக்கணும்னு இந்த தைப்பொங்கல்ல நம்ம சூரிய பகவானை கண்டிப்பா வணங்கி வேண்டிக்கலாம். இந்த தைப்பொங்கல் இதை என்னைக்கு செய்வோம்? இப்போ 15ஆம் தேதி, சரிங்களா? இந்த ஆண்டு 15ஆம் தேதி தைப்பொங்கல் நம்ம கொண்டாட போறோம். ஸோ 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா என்ன டைமிங்? வியாழக்கிழமையில வருது. வியாழக்கிழமை காலையில 7 மணிக்கு மேல, ஏன்னா 6 to 7:30 வரைக்கும் வந்துடும். ஸோ 7:30 மணினா 8 மணிக்கு மேல நீங்க சூரிய ஓரைன்னு ஆரம்பிச்சிடும். சூரிய ஓரையில சூரிய பகவானுக்காகவே இருக்கு. ஸோ அந்த சூரிய ஓரையில நீங்க தைப்பொங்கல் அதுக்கான பானையெல்லாம் ரெடி பண்றது ஒரு 7:30 மணிக்கு மேல ரெடி பண்ணிட்டு 8 மணிக்கு நீங்க சூரிய பகவானை பார்த்து நீங்க பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ சூரியனுக்கு நம்ம படைக்கக்கூடிய ஒரு படையல்னு வச்சுக்கலாம் இந்த விஷயங்களை. இல்லைங்க காலையில வந்து நான் ரொம்ப பிஸியா இருப்பேன், நல்லா தூங்குவேன், இல்லை நிறைய வேலைகள் இருக்கு, சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்க, ஸோ அதனால ரொம்ப பிஸியா இருப்போம் காலையில அப்படின்றவங்க எல்லா சொந்தக்காரங்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடியதான் இந்த பொங்கல். அப்ப என்ன பண்ணலாம், வேற என்ன டைமிங் சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு 12 மணிக்கு, சரிங்களா, மதியம் 12 to 1 அந்த டைமிங்ல நீங்க சூரிய பொங்கல் நீங்க வைக்க ஆரம்பிக்கலாம். அந்த இடத்துல சூரியன் உச்சத்துல இருப்பாரு. அந்த இடத்துல நீங்க பொங்கல் வச்சாலும் சூரியனோட ஆற்றல், சூரிய பகவானின் ஆற்றல் எல்லாருக்கும் குடும்பத்தோட கிடைக்கும். வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமா பண்ணுங்க. ஸோ குழந்தைகளோட இந்த பொங்கலை கண்டிப்பா நீங்க 12 to 1 வச்சுட்டீங்கனாலே 1 to 2 குரு வரை வந்துடும். ஸோ அந்த நேரத்துல நீங்க பூஜையை பண்ணிக்கலாம். மிக உகந்த நேரமா வந்து இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு நேரமா அமையும் சொல்லலாம்.
நேர்களே, புருஷோத்தமன் ஐயா சொன்ன மாதிரி காலையில 8 to 9 மணிக்கு வைங்க, முடியாதவங்க 12 மணிக்கு கூட வைங்க. நன்றிங்க ஐயா நேர்னு சொன்னதுக்கு. மோசஸ் ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா, இந்த பொங்கல்ல இந்த காப்பு கட்டுறதெல்லாம் சொல்றாங்களே, அதை பத்தி டீட்டெயிலா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ஸோ பொங்கல் பண்டிகை என்பது வெறுமனே நாம பொங்கல் வைக்கிறோம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டங்கள் இப்போ புருஷோத்த ஐயா சொன்ன மாதிரி அந்த சூரியன் வந்து தட்சிணாயனத்துல உத்தராயணத்தை, ஏன்னா இந்த காலகட்டங்கள் வந்து சூரியனோட ஆதிக்கம். இப்ப நம்ம வளர்பிறை தேய்பிறை மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப சூரியன் வந்து வளர்பிறை, சூரியனுக்கு வளர்பிறை, சூரியன் வந்து ஏன்னா இப்ப இந்த காலம் வெப்பம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும், சித்திரை மாசம் உச்சத்துல இருக்கும். ஸோ அப்போ சூரியனோட வளர்பிறைன்னு நம்ம புரிதலுக்காக எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மைகள் அதிகமாகுது. ஏற்கனவே சந்திரனோட தன்மை சூரியனோட மாற்றங்கள் நிகழ்வதால இந்த கால இயற்கை சார்ந்த ஒரு டிரான்ஸ்மிஷன் வந்து நடக்கும். எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த இரவு பகல் ஆகும்போது, பகல் இரவு ஆகும்போது நம்ம சொல்லுவோம் இரணியன் காலம் சொல்லுவோம், நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் இந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த நிகழ்வுகளில் வந்து எப்போதும் பொதுவாகவே காஸ்மிக்ல அந்த ரேடியோ ஆக்டிவிட்டின்னு அப்படின்னு கொஞ்சம் இருக்கும். அதை தான் நம்ம முன்னோர்கள் பிரம்ம முகூர்த்தம் சில சூட்சமான பெயர்கள்ல அதை சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சில சில இந்த கிருமிகளால் தொற்றுகள் வந்து வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பொங்கல்ல வந்து சிறப்பே வந்து இந்த காப்பு கட்டுதல்னு ஒன்று இருக்கு. கிராமத்துல நிறைய பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாமே நிறைய ஓலை வீடுகள் இருக்கும். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா வாசல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 5 மூலிகைகள் வச்சிருப்பாங்க. 5 மூலிகை எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா வேப்பிலை, ஆவாரம்பூ, சிறுகண் பீலை, துளசி, தும்பை, இந்த ஐந்து செடியை வச்சிருப்பாங்க. ஸோ இந்த 5 செடியை வச்சு காப்பு கட்டுதல் ஒரு நிகழ்வு வந்து பொங்கல்ல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னு இன்னைக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு நிறைய 2K kids ஏதோ இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு பேர்ல தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்க பெரியவங்களுக்கு இதோட அர்த்தங்கள் வந்து புரிவதில்லை. ஏதாவது ஒரு சம்பிரதாயம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி இது சம்பிரதாயம் என்பதே கிடையாது. ஏன்னா காப்பு கட்டுதல் எங்க கட்டுப்பேன்னா கரெக்டா வாசலுக்கு நேரா சொறி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த செடிகள்ல இருந்து வரக்கூடிய அந்த மூலிகை வாசம், புரியுதுங்களா? அந்த செடியை வந்து வாடும் போது மூலிகை வாசம் வந்து ஏற்படும். அந்த மூலிகை வாசத்தை நம்ம நுகரும் போது, வீட்டை விட்டு வெளியே வரும்போது, வெளியிலேருந்து வீட்டுக்குள்ள போகும்போது, அப்ப நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சொல்லுவாங்களே அந்த கிருமி தொற்றுகள் வந்து முழுமையா நீங்கும். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து மாடர்ன் சைஸ்ல ஆரா அப்படின்னு சொன்னா புரியும். ஆரா கிளென்சிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுடைய வாசல்ல இருக்கக்கூடிய, ஏன்னா ஏன்னா வாசல் வழியா தானே உள்ள வந்துட்டு போகிறது இருக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல ஆரா கிளென்சிங் அமையும். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறு சிறு வியாதிகள் வரும்னு சொல்லியிருக்கு. ஏன்னா இந்த காலத்தில் நிறைய அந்த நீர் சுருக்கு, குறிப்பாக அந்த யூரினரி ப்ராப்ளம், வயசானவங்க டயபெட்டிக் பேஷண்ட்ல நிறைய யூரினரி சிறுநீர் கல் இந்த மாதிரி எல்லாம். ஏன்னா இந்த உத்தராயண காலத்துல இதெல்லாம் வரும். இதுக்கெல்லாம் மருத்துவம் என்னன்னாக்கா இந்த 5 மூலிகை தான் மருத்துவம். இந்த 5 மூலிகை சாரை நீங்க குடிச்சீங்கன்னா வச்சுக்கீங்கன்னா, மே மாசத்துலாம் பாரு நீர் சுருக்குன்னு சொல்லும் போது யூரின் போகும்போது சில எரிச்சல்லாம் வரும். அப்ப அந்த சிறுகண் பீலை என்பது உங்களுக்கு மிகவும் யூஸ் ஆகும். ஏன்னா சிறுகண் பீலை இருந்ததுன்னா கல்லையே கரைச்சிரும், கிட்னியை வந்து ரொம்ப வலுவாக்கக்கூடியது. ஏன்னா எப்போதும் அந்த பஞ்சபூதத்தை சமநிலைப்படுத்துவதில் நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப சூட்சமமாக கையாண்டக்கூடிய விஷயம் தான். அப்போ இந்த 5 மூலிகை பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தை சமப்படுத்தும். ஏன்னா ஆவாரம்பூ பார்த்தீங்கன்னா மண் மூலகத்தை சரி பண்ணும். மண் மூலகம்னா நம்மளுடைய பிசிக்கல், அதாவது சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா, ஒரு ஆவாரம்பூ போட்டு சாப்பிடுவாங்க. அதே போல வேப்பிலை என்பது ஆகாயத்தை சமநிலைப்படுத்தும். சிறுகண் பீலை என்பது நீர் தத்துவத்தை சரி பண்ணும். மேலும் துளசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா அந்த காரத்தன்மை உடையது. அதை என்ன பண்ணிடும்னா நம்மளுடைய சுவாசம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் காற்று தத்துவத்தை சரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயம் 5 மூலிகைகளும் 5 விதமான தன்மைகளை சரி செய்யக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கு. ஏன்னா தும்பைப்பூ வந்து தும்பைப்பூ சூரிய மணவாளனேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தும்பை வந்து அக்னி தத்துவம். ஏன்னா இந்த கால குளிர்காலத்துல வந்து தும்பப்பூ கஷாயம் எல்லாம் முன்னாடி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். தும்பப்பூவில் வந்து தேன் கலந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த விஷயத்துல இருந்து நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு எல்லாமே வேக்சினேஷன் ஏதோ ஒரு ஊசியை போட்டுட்டு போறோம். ஸோ இதை எல்லாமே கையாளும் போது நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா இந்த உத்தராயண காலத்தில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் இதுதான் மருத்துவம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் 6 மாசம் இருக்கும். பார்த்தீங்கன்னா உத்தராயணம் தட்சிணாயணம் பார்த்தீங்கன்னா 6 6 12 மாசம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கடைசி மாசம் ஆடி மாசத்துல வேப்பிலையை யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு மூலிகைகள் உங்களுக்கு பயன்படும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா துளசி வந்து உங்களுக்கு நிறைய பயன்படும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த வியாதி, சளி தொந்தரவுனா துளசி. ஸோ நமக்கு ஆகாயம் சார்ந்த விஷயங்கள் பாதிப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு மனம் சார்ந்த பாதிப்புகள் இது வரும்போது இந்த ஒவ்வொரு மூலிகைக்குள்ளேயும் மிகுந்த சிறப்பம்சம். அது நீங்கள் கூகுளை தேடி பார்த்தாவே உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியும். ஸோ அப்போ இந்த காப்பு கட்டுதல் என்பது இந்த பொங்கல் பண்டிகையில் மிகவும் சிறப்பான விஷயம். அதே மாதிரி என்னன்னாக்கா மேலும் பொங்கல் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி கரும்பு வைப்பாங்க. கட்டி கரும்பையும் மேலும் இஞ்சி மஞ்சள் வைப்பாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இதுவும் மூலிகைகள் தான். ஏன்னா கரும்பை நீங்கள் சாப்பிடும் போது என்னன்னாக்கா கரும்பு தான் குளுக்கோஸ் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த டைம்ல வந்து நம்மளோட உயிர் ஆற்றலை, நம்மளோட எசன்ஸை அதிகமாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா கரும்பை நீங்கள் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா எனர்ஜி கிடைக்கும். அப்போ இந்த காலத்தில் எனர்ஜி உற்பத்தி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய அந்த தட்சிணாயனம் கலவோட குளிர் காலத்தில் நம்மளால சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கரும்பு வந்து உங்களுக்கு கரும்பு ஜூஸ் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வந்து வெயில் காலத்தில் நிறைய கரும்பு ஜூஸ், ஏன்னா எனர்ஜியை வந்து ஸ்ட்ரீம்லைன்ஸ், உடம்புல நீர்த்தன்மையை ஸ்டோரேஜ். அதே போல் எனக்கு இஞ்சியும் பார்த்தீங்கன்னா பித்தத்தை சமநிலைப்படுத்துறது தான் இஞ்சி. அதே மாதிரி மஞ்சள் பார்த்தீங்கன்னா கிருமி நாசினி. ஸோ இது மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஒரு மூலிகை தன்மை இருக்குது. நாம பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு எடுத்து வச்சுட்டு மீதியை தூக்கி எங்கேயோ இருக்கும். ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் இந்த மூலிகைகளை பயன்படுத்தி வரக்கூடிய வியாதிகளை குணமாக்கிக்கணும்ன்ற ஒரு சூட்சுமத்தை தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு இந்த விழா வழியாக நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஏன் இந்த மூலிகை காப்பு இதுல இவ்வளவு விஷயங்க இருக்கா? எனக்கே இது புதுசா இருக்கு. நேயர்களுக்கும் இந்த மூலிகை காப்பு ரொம்ப புதுமையா இருக்கும். நேயர்களே, ஐயா சொன்ன மாதிரி இந்த மூலிகை காப்பை உங்க வாசல்லையும் கட்டி பயன்பெறுங்க. ஐயா, இந்த தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்றாங்க இல்லையா? என்ன பண்ணா இந்த வழி பிறக்கும்? புருஷோத்தம ஐயா, நீங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
கேள்விமா, ஆக்சுவலி நீங்க கேட்டது இப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும் எல்லாமே சொல்லிடுறாங்க, காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்க, தை பிறந்தா வழி பிறக்குது, தை பிறந்தா வழி பிறக்குது அப்படின்னு. ஸோ தை மாசம் வந்தாலே வழி பிறந்துருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறக்கும். யாருக்கெல்லாம் தை பிறந்தா வழி பிறக்குமோ, எல்லாருக்குமேலாம் இல்லை, சில பேருக்கு யார் இந்த முக்கியமான விஷயம் செய்யறாங்களோ. ஏன்னா இந்த காலகட்டத்துல இப்போ தனுர் மாதம், சரிங்களா? தனுர் மாதத்திலிருந்து மகர மாதம், மகரம் இப்போ ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள் இருக்கு. அதுல 10ஆம் பாகமாக மகர ராசியில் நம்ம சூரிய பகவான் வந்து சஞ்சரிக்கிறார். இதை மகர மாதம் சொல்லுவோம், அதை மகர சங்கராந்தி அதெல்லாமே கொண்டாடுறாங்க. இந்த காலகட்டத்துல சூரிய பகவான் 10ல இருக்கிறாருன்னா அப்ப என்ன உணர்த்துறார்? ஸோ 10ன்னு பாத்தீங்கன்னா ஒரு தந்தையோட வருமானம் வச்சுக்கலாம், சரிங்களா? கர்மஸ்தானம் வச்சுக்கலாம். கர்மஸ்தானம்னு பாத்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன விஷயம்லாம் செய்யணுமோ.
ஒரு தொழில ஒரு ஓனரா இருக்கீங்க, இல்ல நம்ம சக ஊழியராகவே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கூட இருக்கவங்களை, நம்ம கூட வேலை செய்யறவங்க, அவங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ நியாயமாக தர வேண்டியதெல்லாம் கொடுத்துடணும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஓனர் இருந்தீங்கன்னா அங்க இருக்கிற தொழிலாளிகளை ஒரு சந்தோஷப்படுத்தி பார்த்து அவங்களுக்கு ஒரு போனஸ் what ever ஏதோ ஒன்று அவங்ககிட்ட கொடுத்து ஒரு சந்தோஷப்படுத்தலாம். நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள், உங்க தந்தை ஸ்தானத்துல யாருன்னா உங்களுக்கு இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு புத்தாடை எடுத்து கொடுத்து அவங்ககிட்ட அந்த தினத்துல கண்டிப்பாக காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது. இது போல விஷயங்களை செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த தடைகள் இருந்ததோ, திருமண தடை இருக்கும், வீடு கட்ட முடியலன்னு இருக்கும், சரிங்களா, நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க, இந்த காலத்துலயாவது எனக்கு கல்யாணம் நடந்துருமா, இல்ல குழந்தை பேர் ஏற்படுமா அப்படின்லாம் நிறைய பேர் நிறைய விஷயத்துக்காக ஏங்கிட்டு நிறைய பரிகாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த பரிகாரம் சொல்லிட்டு எங்கெங்கேயும் போய் செய்யறதை விட்டுட்டு நம்ம வீட்டுல நம்ம என்ன பண்றோம்? கோயிலுக்கு போவாங்க, கும்பாபிஷேகம் கூட பண்ணுவாங்க, வீட்டுல வந்து அப்பா அம்மாவை திட்டிட்டு போவான். அப்புறம் அந்த விஷயங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்குமா கேட்டா பலன் கொடுக்காது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த காலகட்டம், இந்த தை மாதம் உங்களுக்கு உணர்த்த தான் வந்திருக்கு. இந்த சூரிய பகவான் மகர ராசியில வந்திருக்கிறார். அப்ப என்ன பண்றாருன்னா உங்களை கர்மங்களை கழிக்கணும்னு சொல்றாரு. எப்ப நீங்க ஒரு இருட்டான ஒரு ரூம்ல இருக்கீங்க, ஒரு லைட் போடும் போது அந்த ரூம் வெளிச்சமாகும், கரெக்டுங்களா? அது போலதான் இந்த தட்சிணாயன காலத்திலிருந்து உத்தராயண காலம் சூரிய பகவான் இந்த மகர ராசிக்குள்ள வரும் காலத்துல என்ன சொல்றாருன்னா உங்களை கர்மங்களை கழிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்ணணும்? அதுக்கு தேவையான முடிந்த அளவு உங்களுக்கு யாருக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ, தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாமே செய்யலாம். நீங்க தான தர்மம் தான் செய்யணும்னு இல்லை, நீங்க செய்யற ஒரு செயலால இன்னொருத்தர் பலன் பெறுறாருனாலே அதுவே பெரிய ஒரு உபயோகமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்ப என்ன பண்ணலாம்? உழவர்கள் தான் இருக்கிறதுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இப்போ இந்த காலகட்டத்துல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க விவசாயம் அந்த அளவுக்கு ரொம்ப டல் ஆயிடுச்சு, அவங்களுக்கு அந்த அளவுக்கு மானியம் கிடைக்குதா, சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்க, சில விஷயம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. ஏன்னா பருவமழையெல்லாம் சில நேரத்துல பொழியாம பொழிச்சிருது. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வறுமையில வாடுறாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? விவசாயம் சார்ந்த உள்நாட்டு பொருட்களை நீங்க பயன்படுத்தலாம். அன்னைக்கு ஒரு புது பானை வாங்கலாம். புது பானை வாங்குறதுனால இந்த மண்பானை செய்யற தொழிலாளர்கள்லாம் வந்து அன்னைக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ல இருப்பாங்க. அன்னைக்கு மஞ்சள் வாங்குறோம், பச்சரிசி சாதம் தான் நீங்க வைக்கிறீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது என்ன ஆகுது, இந்த பருத்தி ஆடைகள்லாம் அன்னைக்கு நீங்க வாங்குனீங்கன்னா நெசவாளர்கள்லாம் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்க. அவங்க குடும்பமும் பொங்கல் கொண்டாடணும்ல. அப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்தை செய்யும் போதுதான் அது நம்மளே அறியாம நம்மளோட கர்மாக்களை கழிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இதனாலதான் வந்து அந்த காலகட்டத்தை கூட்டு குடும்பம் எல்லாரும் புது ஆடைகளை வாங்கி புது பானையில பொங்கல் வச்சுட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ல இருந்தோம். இப்போ குடும்பம் சின்ன சின்னதா மாற மாற அந்த சந்தோஷமும் சின்ன சின்னதா குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ குடும்பத்தோட நம்ம என்ன பண்ணுவோம், பொங்கலோட கொண்டாடுறது மிக சிறப்பானது ஒரு பரிகாரமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நன்றிங்க ஐயா. மிக அருமையான தை பிறந்தா வழி பிறக்குன்ற விளக்கம் அழகா கொடுத்திருந்தீங்க ஐயா. இந்த பொங்கல்ன்றது நம்ம கொண்டாடுறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம வீட்டுல இருக்க பிராணிகளும் கொண்டாடுறதுக்கு தான். இந்த மாட்டு பொங்கலை பத்தி கொஞ்சம் சிறப்பு என்னன்றத மோசஸ் ஐயா நீங்க கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
இந்த பொங்கலோடைய சிறப்பே என்னன்னாக்கா அந்த 3 நாள் லீவு இல்லைங்களா? நீங்க சொன்ன மாதிரி 3 நாள் லீவு கொடுக்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் அந்த 3 நாளும் பார்த்தீங்கன்னா கறி நாளாக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா இந்த கறி நாளுக்கான ஒரு சூட்சமம் என்பது இருக்காது, இன்னொரு வீடியோவில் நம்ம பேசுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல்ல நாம மட்டும் நல்லா இருந்தா போதாது, நமக்கு உதவுகின்ற, ஏன்னா நமக்கு பால் கொடுக்குற, நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விலங்குக்கும், குறிப்பா நம்ம வந்து வெறுமனே பசுமாட்டுக்கு மட்டும் கிடையாது, காளை மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா விவசாயத்துக்கு மாடு உழுகணும் இல்லையா, மாடு உழுதாதான். இப்போ மாடு இல்லை, எல்லாம் டிராக்டர் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த காலத்தில் ஆயுத பூஜை மாதிரி டிராக்டர் கூட வச்சு கொண்டாட வேண்டியதுதான், வேற என்ன பண்றது? ஸோ அப்போ என்னன்னாக்கா நம்ம கூட வசிக்கக்கூடிய, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு உதவுகின்ற அனைத்து பிராணிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பசுமாட்டுக்கு, மாட்டுக்கு, ஆட்டுக்கெல்லாம் கூட இன்னைக்கு பொங்கல் வந்து கொண்டாட. ஏன்னா ஆட்டுப்பால்லாம் அவ்வளோ ஒரு நமக்கு சத்து இருக்கு. நாம தான் அதை வந்து பெருசா அதை ஃபோக்கஸ் பண்றது இல்லை. ஏன்னா மகாத்மா காந்தியே வந்து ஆட்டுப்பாலும் வேர்க்கடலை குடிச்சுதான் அவ்வளோ தூரம் இந்திய சுதந்திரத்துக்காக போராடினாலாம் நம்ம படிச்சிருப்போம், அதோட மறந்துருப்போம். ஸோ அதனால என்னக்கா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு அதுக்கும் நமக்கு அன்பை செலுத்தணும் அப்படின்றதுனாலதான் நிறைய இந்த ஜல்லிக்கட்டு திருவிழாலாம் கொண்டாடுவோம். ஸோ அப்போ அந்த விலங்குகளுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சமமான பங்களிப்பு கொடுக்கணும், ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அதுக்கு நம்ம ஒரு அன்பை தெரிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இன்னைக்கு மாட்டு பொங்கல் எல்லாமே கூட. மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இந்த தட்சிணாயத்துல உத்தராயம் பயணிக்கக்கூடிய ஒரு காலங்கள் பார்த்தீங்கன்னா மாடோடைய அந்த என்ன இனப்பெருக்கத்துக்கு வந்து அது செறிவூட்டணும் அப்படின்றதுனால இந்த காளை மாட்டுக்கு வந்து ஜல்லிக்கட்டு அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு போட்டின்னு வரும்போது தான் நம்ம கிட்ட என்னன்னாக்கா நம்ம டேலண்ட்டை வந்து புருவன் பண்ண முடியும். சும்மா உட்காந்து டெய்லியும் படுத்து தூங்கினே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங்காகவே இருக்குது. டெய்லியும் அந்த சேலஞ்சிங்கை ஃபேஸ் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க தான் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் அதிபராகவோ பிஸ்னஸ். அதே போல தான் இந்த மாடுகளுக்கும், ஏன்னா மாடோடைய அந்த வீரியம் நல்லா இருந்தால் தான் அது போடக்கூடிய அந்த கண்ணுக்குட்டி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நோய் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படி என்பது இதுக்கு நம்ம முன்னோர்கள் உள்ள இருக்கக்கூடிய ரகசிய விஷயங்கள் இதெல்லாம். ஸோ அப்போ அந்த மாடுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டை கொடுத்து அந்த காளை அடக்கக்கூடிய அந்த போட்டி வரும்போது அது தன் வீரத்தை அப்படியே கெத்தா போயிட்டு நிரூபிக்கும் போது அதோட வீரியத்தன்மை நல்லா இருக்கும். அதன் மூலியமாக இனப்பெருக்கம் ஒரு விஷயங்கள் நடக்கும் போது அந்த கண்ணுக்குட்டி வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியா இருக்கும், ஒரு ஹெல்த்தி பேபியா இருக்கும். அதனால கிடைக்கக்கூடிய அந்த பாலும் பார்த்தீங்கன்னா மிகுந்த ஆரோக்கியமான. நம்ம பால் குடிக்கும் போது ஆக்சுவலி பால் மாடு நமக்காக பால் கொடுக்குதுன்னு ஒண்ணுமே கிடையாது, அது கண்ணுக்குட்டிக்காக கொடுக்குது. நாம தான் அதை எடுத்து பாதி அங்கே கொடுத்துட்டு மீதியை நாம ஆட்டையை போட்டுருவோம். ஸோ அப்போ என்னன்னாக்கா அந்த பாலை நம்ம குடிக்கும் போது அது ரொம்ப நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு, நம்மளுடைய ஹெல்த்துக்கு வந்து அது சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அந்த ஒரு நன்றி கடனாக தான் நம்ம இந்த மாட்டு பொங்கல்ன்ற நிகழ்வை நம்மளோட ஒரு உறவு, மனுஷன் மட்டும் கிடையாது, நாம வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஜீவராசிகளும் நாம நேசிக்கக்கூடிய ஆற்றல் நம்ம கிட்ட இருக்குது அப்படி உணர்த்துவது தான் இந்த மாட்டு பொங்கல் நிகழ்வை நம்ம கொண்டாடுறோம்.
சூப்பரா சொன்னீங்க ஐயா, நன்றிங்க ஐயா. புருஷோத்தமன் ஐயா, நீங்க சொல்லுங்க, இந்த காணும் பொங்கலோட சிறப்பு என்னன்றதை நீங்க கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க ஐயா.
காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பொங்கல் பண்டிகையில நம்ம ஃபேமிலியோட வீட்டுல இருக்க குடும்பத்தோட நம்ம கொண்டாடி இருப்போம், மகிழ்ச்சியா இருந்திருப்போம். இந்த ஐயா சொன்ன மாதிரி மாட்டு பொங்கல் பாத்தீங்கன்னா நம்ம மனிதர்கள் மட்டும் இல்லாம நம்ம சுத்தி இருக்க உறவுகளோட சேர்ந்து, உறவுகள்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய ஆடு மாடு எல்லாமே எல்லா விதமான விலங்கு கூட சேர்ந்து நம்ம அந்த பொங்கலை எல்லாருமே பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு அந்த மாடுக்கு வண்ணங்கள்லாம் தீட்டி ஒரு என்ஜாய்மெண்ட்டா இருக்கும் கிராமத்துல எல்லாம். இப்போ இங்க சிட்டிலயும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லும் போது என்ன விஷயம்னா எல்லாரையும் போய் நம்ம சந்திக்க போறோம். நம்ம உறவுகளோட இப்ப வீட்டுக்குள்ள இருந்துட்டு அவங்க தாத்தா பாட்டியை பாக்குறதோ, இல்ல பெரியப்பா சித்தப்பா போய் பாக்குறதோ, இல்ல மாமா அத்தைங்களை போய் பாக்குறதோ, ஸோ இந்த விஷயங்களை ஃபேமிலியோட போயிட்டு அவங்கள சந்திச்சு அவங்ககிட்ட இவங்க அன்பை பகிர்ந்துப்பாங்க, ஸ்வீட்ஸ் கொண்டு போய் கொடுக்கறது. இதன் மூலியமா நம்ம சந்திக்க ரொம்ப நாளா பார்க்காம இருந்திருப்போம். ஆனா அந்த காணும் பொங்கல் அன்னைக்கு அவங்கள சந்திச்சு அவங்ககிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்து ரொம்ப மிக சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூட்ட கூட்டமா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், சினிமா போவாங்க, பார்க்கு, பீச் எல்லாமே போவாங்க. இங்க போகும்பொழுது அவங்களோட மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். ஏன்னா இதெல்லாம் ஒரு நினைவு பதிவுகளாவே இருக்கும். நினைவு பதிவுகள்னா நான் இந்த பொங்கலுக்கு இங்க போயிருந்தேன், இந்த பொங்கல் இவங்க கூட நான் இருந்தேன், இந்த மூமெண்ட் நடந்தது அப்படின்னு பிற்காலத்தில் பேசும் போதும் அது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கும். இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி மாத்தி மாத்தி பகிர்ந்துப்பாங்க. அன்னைக்கு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க கூடவே இருக்கிறதுனால அந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாகவே மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனாலும் இந்த காணும் பொங்கலுக்கு உறவுகளை சந்திங்க. எந்தெந்த உறவுகளை விட்டு போயிருக்கோ உங்களோட ஈகோவை கொஞ்சத்தை ஓரம் வச்சுட்டு அவங்க கூட ஒரு என்ஜாய்மெண்ட்டோட நல்ல மகிழ்ச்சியாவே கொண்டாடுறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த காணும் பொங்கல் சொல்லலாம். கண்டிப்பா இந்த வாட்டியும் லீவு தான் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா எல்லாரும் அவங்க சந்தோஷத்தோட மகிழ்ச்சியா உறவுகளோட கண்டிப்பா வெளியே போயிட்டு ஒரு அட்லீஸ்ட் உங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல இருக்கவங்களோட ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல என்ஜாய் பண்ணணும். இதுக்காக தான் காணும் பொங்கல்ன்ற விஷயமே வந்து மிக சிறப்பானது ஒன்று கருதப்படுது.
சூப்பரா சொன்னீங்க ஐயா, நன்றிங்க ஐயா. இந்த பொங்கலை வெறும் விழாவா மட்டும் கொண்டாடாம நாங்க சொன்ன இந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பொங்கலை ஒரு பெரிய திருவிழாவா கொண்டாடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவோட நாங்க உங்களை சந்திக்கிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஞாபகமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.